ஆஹ், ஒரு சுவிசேஷ ஊழியத்தை செய்கிறவர் கரூர் கருப்பூர்ல இருக்கிறாங்க. சரிங்களா? உங்களுக்கு தெரியுதா யாருன்னு? பார்த்துருக்கீங்களா ஒரு முறை கூட? ஆமா, உங்களுக்கெல்லாம் வந்து கிஃப்டெல்லாம் கொடுத்து போனாரு. அதே போல இப்போ வந்து விபிஎஸ்க்கு கிஃப்ட் கொடுக்க தான் உங்களுக்கு வந்திருக்கிறாரு. அதனால நீங்க எல்லாரும் இருந்து கிஃப்ட் வாங்கிட்டு உங்களுக்கு சாப்பாடு ஆயத்தம் பண்ணியிருக்கிறோம். நீங்க எல்லாரும் சாப்பாடு வாங்கிட்டு, சரிங்களா, அமைதியாக உட்காருங்க. ஆ? சரி, இப்போ உங்களுக்கு அவரை அலெக்சாண்டர் அலெக்சாண்டர் அலெக்சாண்டருடைய சாட்சியை உங்களுக்கு சொல்லுவாரு. அவர் எப்படி இயேசப்பாவை ஏற்றுக்கினாரு. சரியா? ஆ? கரங்களை தட்டி அவரை நம்ம வரவேற்கலாமா ஆண்டவருடைய நாமத்தினால?